பொதுவாகவே நம்ம விண்வெளியில நிறைய விண்கற்கள் இருக்கும். ஸோ அப்பப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் அருகில நிறைய விண்கற்கள் வந்து போகிறதும் இயல்பு. ஸோ அந்த மாதிரி ஒரு விண்கல்லை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த விண்கற்கு பேர் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3I atlas அப்படின்னு பெயரிடப்பட்டது. ஸோ இந்த விண்கல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விண்கலை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ மணிக்கு 2,10,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வரதாம் சொல்லப்படுது. இதோடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் நீளமுடைய இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை நோக்கி வேகமாக வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. ஸோ இந்நிலையில ஹார்வர்டை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக வர ஒரு விண்கல் கிடையாது, இது வந்து ஒரு ஏலியனோட பறக்கும் தட்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது எதை வச்சு சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்கல்லோடைய ஷேப்பும் இதோடைய டிசைனும் அப்புறம் இது வர வேகமும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இயல்பாக வரக்கூடிய ஒரு விண்கல்லுடைய மாற்ற அந்த விண்கல்லுடைய அந்த தன்மைகள்லாம் இல்லாமல் இது வேற ஒரு விண்கல்லோட தன்மைகள் பெற்றிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே 2019 வந்து பார்த்தீங்கன்னா பறக்கும் தட்டு மாதிரி ஒரு விஷயம் வந்து போச்சு அப்படின்றதும் இவங்க தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்நிலையில இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏலியனுடைய ஒரு செயலாக இருக்கலாம், நம்மளை வந்து கண்காணிக்கிறதுக்காக ஏலியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்றதா கூட இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்வர்டை சேர்ந்த அவி நோய் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.